ஜெர்மனியில் அதிகளவில் குடியுரிமை பெறும் ஆசிய நாட்டவர்கள் அறிமுகமாகும் புதிய திட்டம். ஜெர்மனியில் இடம்பெயர்வு அகதிகள் மற்றும் ஒருங்கிணைப்புக்கான பெடரல் ஆணைக்குழு ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது குடியிருப்பாளர்களுக்கு அவர்களின் குடியுரிமை விண்ணப்பங்களுடன் உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தற்போது இந்த திட்டம் ஒரு சில மாநிலங்களில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த புதிய திட்டம் குடியிருப்பாளர்களுக்கு அவர்களின் விண்ணப்பங்களுடன் உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் செயலாக்க நேரத்தை அதிகரிக்கவும் விண்ணப்பங்கள் தேங்குவதற்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. குடியுரிமை பெற ஆர்வமுள்ள குடியிருப்பாளர்கள் பாஸ்டி குனாவ் இணையதளத்தில் இருந்து விண்ணப்பிக்க வேண்டும் மற்றும் அவர்களின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்கள் ஒரு தன்னார்வலரின் உதவியை பெறுவார்கள். அவர் கேள்விகளை கேட்கவும் நடைமுறைகளில் உதவிகளும் வழங்கப்படும். பாசிட்டிவ் குனாவ் மேலாளர் பொது ஒளிபரப்பாளரான எஸ் டபிள்யூ ஆரிடம் ஜெர்மனியில் உள்ள அனைத்து கூட்டாட்சி மாநிலங்களும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படலாம் என்று கூறினார். பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின் கருத்துப்படி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் மொத்தம் இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஐந்து பேர் ஜெர்மன் குடியுரிமையை பெற்றனர். அவர்களில் மூன்று தசம் இரண்டு சதவீதமானோர் குறைந்தது பத்து ஆண்டுகளாக ஜெர்மனியில் வசிக்கும் குடியுரிமை பெற்றவர்களாகும். இரண்டு தசம் மூன்று ஆறு சதவீதமானோர் நாட்டில் குறைந்தது ஆறு ஆண்டுகள் வசிக்கும் வெளிநாட்டவர்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மன் குடியுரிமை பெற்ற பெரும்பாலான வெளிநாட்டவர்கள் ஆசிரியர்களாகும். ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து பேர் மொத்தத்தில் ஐம்பத்தெட்டு தசம் ஐந்து சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர்.